Good morning friends. இப்போ பாருங்கள், நெல் வயல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நெல் வயலுக்கு வெஸ்டேஜில் இருக்கிற அக்ரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்காங்க. இந்த பிஸ்னஸை எடுத்தது எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறது அவங்க மூலியமாகவே கேட்போம். Good morning madam.
Good morning sir.
உங்கள் பேர் மேடம்?
வனிதாங்க சார்.
வனிதா, Ponnusangampatti, Thuraiyur taluka.
பொண்ணு சங்கம்பட்டி, துறையூர் தாலுக்கு.
Okay madam. இந்த நெல் என்ன நெல் மேடம் போட்டிருக்கீங்க?
இது வந்து சூப்பர் பொன்னிங்க சார்.
சூப்பர் பண்ணி. எவ்வளோ? நூற்றி இருபது நாள் வருதுங்களா?
இது நூறு நாள்லேயே நாங்கள் அறுத்துருவோங்க சார்.
நூறு நாள்லேயே அறுத்துருவேன். நம்ம ப்ராடக்ட் என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
ஃபஸ்ட்டு பயிர் நட்டோடனே வந்து கோல்டு ஹியூமிக்கு எயிட்டி டூ கொடுத்தோங்க சார்.
Okay madam.
அது பயிர் வளர்ச்சிக்கு.
ஆ
அடுத்து பூட்டு வர சமயத்தில் வந்து மாதம் எயிட்டி டூவும் ஸ்ப்ரே பண்ணாங்க.
Okay madam.
அடுத்து வந்து பூட்டு எல்லா சைடும் வந்தோடனேயுமே நல்லா வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்கு வயிறம் நானோடெக்கும் எயிட்டி டூவும் கலந்து தண்ணியிலே விட்டுருவோம்.
ம் ஓகே மேடம். ஆரம்பத்தில் அடி உரமாக கெமிக்கல் உரம் என்ன மேடம் கொடுத்துருக்கீங்க?
அப்போ நாங்கள் வந்து உங்கள் சொசைட்டி மெம்பராக இருக்கிறனால டிஏபி கொடுக்குறாங்க சார்.
ஓகே.
அதனால் அந்த டிஏபியை வந்து அடி உரமாக கொடுத்தோம்.
ஆ
அதுக்கு இடையில வந்து எந்த கெமிக்கல் உரமும் நாங்கள் யூஸ் பண்ணலை. அதே மாதிரி ஒரு தடவை கூட நாங்கள் கெமிக்கல் மருந்து பூச்சி இதனால் வந்து எந்த பாதிப்பும் உள்ளாக்கலை. அதனால் நாங்கள் எந்த மருந்துமே யூஸ் பண்ணலைங்க சார்.
Okay madam.
நாங்கள் இதை வந்து சாப்பாட்டுக்கு வச்சுக்கணும் அப்படின்ட்டு எந்த கெமிக்கல் மருந்தும் யூஸ் பண்ணலைங்க.
எவ்வளோ வருஷமாக இந்த விவசாயத்துக்கு நம்ம ப்ராடக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு வருஷமாக இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டு வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
நல்ல மகசூல் நல்லா இருக்கிறதுனால இதை வந்து நாங்கள் அடுத்த விவசாயிக்கும் எடுத்து சொல்லிகிட்ருக்கோங்க சார்.
சொல்கிறதுனால இப்போ பிஸ்னஸாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க சார், நாங்கள் பிஸ்னஸும் பண்ணுறோம்.
ஓகே. பிஸ்னஸில் என்ன லெவலில் மேடம் இருக்கீங்க?
இந்த மாதம் பிரான்ஸ் முடிக்கலான்ட்டு இருக்கிறேங்க சார்.
பிரான்ஸ் முடிக்கிற லெவலுக்கு வந்திருக்கீங்க. அதாவது லெவன் பர்சன்டேஜ் வந்துட்டீங்க.
ஆமாங்க
இந்த மாதம் பிரான்ஸ் முடிக்கிற லெவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
Super madam. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இதை பாருங்க வந்து இது வந்து கெமிக்கல் உரம்னா கிடையாது, பயோவில் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம கம்பெனி, வெஸ்டேஜ் கம்பெனி.
ம் ம்
அதனால் இதை வந்து மல்லிகைப்பூக்கெலாம் நல்லா ரிசல்ட் வருதுங்க.
okay
அதனால் எல்லா விவசாயிகளும் இதை வந்து பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
okay madam. Okay, thank you.
நாங்கள் வந்து ஜம்மைங்கேயும் வச்சிட்ருக்கோங்க சார். போ போன தடவை நான் இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கெமிக்கல் மருந்து யூஸ் பண்ணப்போ மாதம் வந்து மூணு தடவை நாங்கள் அடிச்சாகணுங்க.
Okay. ம் Okay madam.
அது வந்து ஒவ்வொரு தடவையும் பில் பண்ணும்போது ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறுவா பில் வரும். அப்புறம் ஸ்ப்ரேயருக்கு செலவு இருக்குது. அது வந்து பூ காசில் பாதி காசு வந்து எங்கள் மருந்துக்கே போயிடுங்க.
அதாவது வெஸ்டேஜ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு முன்னாடி கெமிக்கல் உரம், கெமிக்கல் மருந்து கொடுக்குறப்போ ஆயிரத்தி இரநூறுவா ஸ்ப்ரேயருக்கு இதெல்லாம் க கணக்கு பண்ணுறப்போ ரெண்டாயிரரூபா வந்துடுதுன்னு சொல்ல வரீங்க.
முன்னாடி வந்துடுங்க வந்துடுங்க. அந்த பூ வந்து ந பனி காலத்தில் சரி வெயில் காலத்துலேயும் சரி பூ சிகப்பு இருக்குங்க.
ஓகே.
இப்போ வந்து அந்த பிரச்சனையே இல்லைங்க சார். நம்ம வெஸ்டேஜ்
இப்போ நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த சிகப்பு வர்றதில்ல, நல்லா இருக்குது இப்போ.
சிகப்பு வரதும் இல்லை, கெமிக்கல் மருந்து நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லைங்க சார். நம்ம வெஸ்டேஜ் ப்ராடக்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பூ பூ வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு பக்கமாக நம்மளோட ப்ராடக்ட்டு இந்த பூச்செடி ஜம்மங்கி பூ கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
எந்த கெமிக்கல் மருந்தும் கொடுக்கல, நல்லா இருக்குதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாங்க சார், நல்லாயிருக்கு.
Okay madam, okay
மஞ்சள் தான் சார் எல்லாருக்கும்.
okay okay.